ராமேஸ்வரத்துலேருந்து வந்தேபாரத் ரயில் சேவை எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ரயில் சேவை தற்போது வந்து நம்ம வியூவர்ஸ் கமெண்ட்டின் அடிப்படையில் தான் இந்த ஒரு பதிவு வந்து நான் பதிவு பண்ணுறேன். அதாவது இராமேஸ்வரம் வந்தேபாரத் ரயில் சேவை ரொம்ப வேகமாக இயக்கப்பட இருக்குது. இதுக்கான ஒரு வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஏன்னா வந்து ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் வந்து அந்த பிட்லைன் பராமரிப்பு செய்யும் பகுதியில் வந்து மின்வழித்தடம் அமைக்கிறதா வந்து பார்த்துருப்போம். அதுவும் அமைச்சிட்டாங்க. இப்போ வந்து மின்சார இன்ஜின் கொண்டு ரயில்கள் இயக்கப்படுகிறது. இந்த வந்தேபாரத் ரயில் சேவை எப்போது துவங்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி செப்டம்பர், நவம்பர், டிசம்பர் கூட ஆகலாம். ராமேஸ்வரத்துலேருந்து சென்னை செல்ல பல்வேறு வழித்தடங்கள் உள்ளது. தற்போது வந்து இந்த வந்தேபாரத் ரயில் வந்து எந்த வழித்தடத்தில் இயங்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு கெஸ்ஸிங் அடிப்படையில் சொல்லலாம். ராமேஸ்வரத்தில் தற்போது வந்து சென்னைக்கு வந்து 3 தினசரி ரயில்கள் செல்கிறது. ஒரு ரயில் வந்து பட்டுக்கோட்டை திருவாரூர் வழியாகவும், மற்றொரு ரயில் வந்து திருச்சிராப்பள்ளி விருத்தாச்சலம் வழியாகவும், மற்றொரு ரயில் வந்து திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூர் வழியாகவும் செல்கிறது. இது இல்லாத ஒரு வழித்தடம் அப்படின்னு பார்த்தோம்னா மதுரையிலிருந்து கரூர், சேலம், காட்பாடி வழியாக சென்னை சென்ட்ரலுக்கு இயக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து 2 ரயில்கள் சென்னை எழும்பூருக்கும் ஒரு ரயில் வந்து தாம்பரத்துக்கும் இயக்கப்படுது. ஆனால் சென்னை சென்ட்ரலுக்கு தற்போது வர ராமேஸ்வரம் ரயில் கிடையாது. அதேபோல் வேலூர் போன்ற பகுதிகளுக்கும் தினசரி ரயில் கிடையாது. அதனால் இந்த ஒரு வழித்தடத்தில் இந்த வந்தேபாரத் ரயில் அறிமுகப்படுத்தப்பட அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏன் இந்த ரயில் வந்து மதுரை வழியாக அறிமுகப்படுத்துறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நிறையா வடநா மாநிலத்திலேருந்து வரும் யாத்ரீகர்கள், சுற்றுலா பயணிகள் யாராக இருந்தாலும் விமானம் மூலியமாக வந்து ராமேஸ்வரத்துக்கு எளிமையாக சென்று சேரணும் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கிற மதுரை ஏர்போர்ட்டு தான். ஸோ மதுரை விமான நிலையத்திலேருந்து ராமேஸ்வரம் வர்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி இந்த ரயில் வந்து மதுரை வழியாக இயங்க தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ காரைக்குடி புதுக்கோட்டை வழியாக இயங்குமா இயங்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாது. 50% இங்கிட்டும் அங்கிட்டும் சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குது. இந்த ரயிலோட அறிவிப்பு வந்து ரொம்ப சீக்கிரமாக வெளிவரும். சென்னை ரயில் வந்து முதல் கட்டமாக வந்து அதன் சேவை வந்து ராமேஸ்வரத்தில் துவங்க இருக்கும். இந்த ரயில் வந்து கண்டிப்பாக வந்து ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு போகிற மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க காலையில். ஏன்னா ராமேஸ்வரம் தற்போது இயங்கும் 3 ரயில்களும் வந்து மாலை புறப்படுறனால இந்த வந்தேபாரத் ரயில் வந்து காலை புறப்பட்டு சென்னை வந்து மதியம் சென்று சேரும் வகையிலும், சென்னையிலேருந்து மதியம் புறப்பட்டு ராமேஸ்வரத்தை வந்து இரவு வந்து சேரும் வகையில் தான் அதை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அதனால தான் இந்த ரயிலுக்கான பராமரிப்பு வந்து இங்கே பண்ணுறதுக்கான பிட்லைன் ஃபெசிலிட்டியும் பண்ணியிருக்காங்க. அடுத்த ரயில் என்னென்னு பார்த்தோம்னா வந்தேபாரத் ரயில் அப்படின்னா திருப்பதி வந்தேபாரத் ரயில் வந்து கண்டிப்பாக வந்து யார் பேசாட்டியும் வந்து இந்த ரயிலோட வருகை வந்து, அதாவது இந்த ரயில் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகம். ஏன்னா திருப்பதி ராமேஸ்வரம் இடையே கண்டிப்பாக வந்து வந்தேபாரத் ரயில் சேவை துவங்கப்பட இருக்குது. ஆனால் இந்த வந்தேபாரத் ரயில் வந்து திருச்சி வழியாக போனாலுமே வந்து தஞ்சாவூர் வழியாக இயக்க மாட்டாங்க. ஏன்னா தஞ்சாவூர் வழியாக செல்லும்போது ஒற்றை இருப்பு பாதை, அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த வழித்தடத்தில் ரயிலே இல்லாட்டியும் ராமேஸ்வரத்துலேருந்து இயக்குற ரயில் வந்து வந்தேபாரத் ரயில் வந்து அந்த வழித்தடத்தில் போகாது. ஏன்னா வந்து பயண நேரம் அதிகமாக இருக்கும்னு இந்த ரயில் வந்து 8 மணி நேரத்தில் ராமேஸ்வரத்துலேருந்து சென்னை சென்று சேரும் வகையில் தான் இயக்கப்பட இருக்குது. ஏன்னா வந்து தற்போது இயங்கும் ஹம்சாஃபர் ரயில் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து 9 மணி நேரம் 15 நிமிடங்களில் வந்து சென்னையை சென்று சேருது. அப்போ இந்த ரயில் வந்து அதை விட பிரீமியமான ரயில் என்பதால் அதை விட இன்னும் 1 மணி நேரம் முன்பாக சென்னை செல்லும் வகையில் தான் இதோட நேரத்தை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன், இந்த ரயில் வந்து திருச்சி வழியாக சென்றாலுமே வந்து அரியலூர் விருதாச்சலம் வழியாக தான் செல்லும். மதுரை வழியாக சென்றால் வந்து சேலம் காட்பாடி வழியாக செல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த வந்தே பாரத் ரயிலை பற்றின உங்களோட நம்ம சொன்ன கருத்து வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை. இருந்தாலும் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.